எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்டியர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி பவர் புரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த டிராக்டர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜான்டியர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி பவர் ப்ரோ இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டியரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. பிடிஓ டியூவல் பிடிஓங்க. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இன்னு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் பம்பரு, ஹூக்கு பெட்டு, டாப்பு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுனு, கீர் பாக்ஸு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. பேனட்டு மெர்காடு எங்கேயுமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் கிடையாது. டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டு மேலும் நம்ம நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, டாடா ஏஸ் எதுனாலும் நம்ம சேனலில் கொடுத்து உங்களோட உபகரணங்களை சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு தெளிவாக வாட்ஸ்அப் ஃபோட்டோ சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. கேட்கின்ற விலை நிமித்தம் நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. லோனாலும் உங்களுக்கு பண்ணி தருவாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் நம்பர் கொண்டு வந்து நேரில் வாங்க. வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.